வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு Eddapadiyar. மாண்புமிகு Eddapadiyar, வருங்கால முதலமைச்சர் Eddapadiyar, வருங்கால முதலமைச்சர் Eddapadiyar, புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், மாண்புமிகு புரட்சி தலைவர்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி Salem மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் சகோதரர் திரு சிங்காரம் அவர்களே, சகோதரர் ஜி வெங்கடாஜலம் அவர்களே, மாநகர் மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் முன்னாள் எம்எல்ஏ அருமை சகோதரர் எம் கே செல்வராஜ் அவர்களே, அருமை சகோதரர் மண்டல முன்னாள் குழு தலைவர் அருமை சகோதரர் பால் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் மேயர் அண்ணன் சவுண்டப்பன் அவர்களே, வாரியத்தில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர்களே, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, பொதுக்குழு உறுப்பினர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே மற்றும் பல்வேறு அணியினுடைய மாநில துணை நிர்வாகிகள்.